KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரே தாய்க்கு பிறந்த ஒரு ஜோடி செவலை கிடாரி கன்றுங்க. இரட்டை பிறவி ஒரு ஜோடி செவலை கிடாரி கன்றுங்க. 10 மாதமான கன்று வந்திருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 நாளுக்கு முன்னாடி ஒரு வெட்டுக்காரங்க கிட்ட இருந்து வளர்ப்புக்கு நம்ம வாங்கிட்டு வந்திருந்த ஒரு செவலை சோ குவாலிட்டி நம்பர் 1 குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய தெளிவான செவலை கிடாரி 15 மாதமான கிடாரி வந்திருக்குதுங்க. அம்மை நோய் வந்தது ஸ்டார்டிங் ஆச்சு அப்படிங்கிறக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 40 நாளுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. அதை வந்து வெட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்து வெட்டுக்கு விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் நம்மளை பார்த்தையும் வந்து கொடுத்தாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி இன்றைக்கி அதையும் விற்பனைக்கு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அது போக ஒரு மயிலை காளைக்கன்றும் வந்திருக்குதுங்க. 3 விற்பனை பதிவு இந்த பதிவில் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா அழகில் கொம்பு லட்சணத்தில் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய நல்ல பழைய வர்க்க மாடு, மயிலை மாட்டில் பிறந்த ஒரு ஜோடி இரட்டை பிறவியில் ஒரே பிரசவத்தில் பிறந்த ஒரு ஜோடி செவலை கிடாரி கன்றுங்க. வயது 10 மாதம் ஆகுதுங்க. கால் கருப்பு, 4 கொம்புகள், முக லட்சணம், கையால் ஊக்கம், நேரக்கால் சுத்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக ஒரே பிறவியில் பிறந்த ஒரு ஜோடி செவலை கிடாரி கன்றுங்க. மாடு நல்ல மயில மாடுங்க. பழைய வர்க்கம் நல்ல பால் வர்க்கமான மாடு. 3 லிட்டர் 3.5 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. ஒவ்வொரு லிட்டர் பால் கறந்தது போக இந்த 2 கன்றும் ஊட்டி வளர்ந்தக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 கன்றையும் நம்ம கேட்டிருந்தோம். அன்றைக்கி வந்து கொடுத்துருந்தா ஒரு 55 to 60,000 விற்பனை ஆகிருக்குங்க. காட்டில் மேய்ச்சல் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்கல. அந்த வர மேய்ச்சல் ஆகாட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்ணுகள் வந்து அந்த கொழுகொழுப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சி வடவடன்னு வாடலாக இருக்குதுங்க. ஆனால் கண்ணு ரெண்டும் வாய் கடிசு பயங்கரமாக இருக்குங்க. ஒரு மாதம் நல்லா பராமரித்து நம்ம கொண்டு வந்தோம்னா கண்ணு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோஜா பூ மாதிரி அழகான கண்ணாக வந்து சேரக்கூடிய நல்லா கொழு கொழுப்பாக வந்ததுன்னா கண்ணு பார்க்குறதுக்கே ரெண்டும் நல்லா மகாலட்சுமி முகத்தில் நல்ல ஒரு அமைப்புலையும் அழகுலையும் நல்லா சிறந்த கண்ணாக இருக்குங்க. மாடு ரெண்டுமே தரமான மாடாக அழகான மாடாக வந்து சேருங்க. ஒரு ஜோடி 10 மாதமான இரட்டை பிறவி கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 47,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. அழகில் நல்லா சிறந்த மாடாக வந்து சேருங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. புறவேத்தம் நல்ல புறவேத்தமாக இருக்கும். வால் சன்னம் தேவையான நல்லா தெளிவாக இருக்குமுங்க. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஊடுருவி தொங்குதுங்க. இது வந்து கழிப்பில் பெரிய அளவு கழிப்பில் சேராதுங்க. நல்ல மயிலையில் நல்ல ரெண்டு நாடி உடம்புல கெட்டியான கன்று வேணும். ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கன்று மயிலை கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சிறுங்கடவுங்க, நடுமுதுகு நெரிசல் கிடையாது, அடிவயிறு தொங்கல் கிடையாது. ஒரு காளைக்கன்று ஒரு நல்ல கண்ணை ஒரு வளர்த்த விரும்புகிறவங்க கொம்பு தலையிலையும் பொம்மையாட்டு இருக்கக்கூடிய நந்தி மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய கன்று நேர் கொம்பாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஜோடி இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கன்று எந்த அளவுக்கு உயரமாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி எங்களை கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்பிச்சு நீங்கள் நேரில் வந்து பார்த்து ஜோடிக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை அப்படின்னாலும் உங்கள் கன்று என்ன உயரம் வரும் அப்படின்னு தெளிவுபடுத்தி நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த கன்று அந்த உயரம் வருது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
இல்லை அப்படின்னா இந்த கன்றை வாங்கிட்டு நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரம் மேலே நம்ம வச்சுருக்கிறோங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி வந்து நீங்கள் போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் நம்ம ஒரு 4 நாள் 5 நாள் வச்சுருந்து இதுக்கு ஜோடி வரும் பட்சத்தில் ஒன்றா போட்டுட்டு நம்ம டெலிவரி கொடுக்குற வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குறோமுங்க. நேரில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலும் சரி, நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா எப்பவும் போல் பார்த்து வாங்கினீங்கனாலும் சரிங்க. ஜாயிண்ட் வாடகையில் டெய்லியும் வந்து எல்லா ஊர்களுக்கும் மாடுகள் கன்றுகள் அனுப்பிச்சி கொடுத்துட்டுருக்குறோங்க. இந்த 8 மாதமான மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 19,500 ரூபா வருதுங்க. சுழி சுத்தமான கன்று, விற்பனை விலை 19,500 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. முகத்தில் நல்லா டாப்பான முகமாக வந்து சேருங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வண்டி எருதுகள் இருக்குதுங்க. ஒரு ஜோடிக்கு தேவைப்படக்கூடிய 2 பல்ல ஒரு மயிலை காளை, நல்ல காளை, தெளிவான காளை இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறீங்க. இந்த 2-3 நாளாக லம்பாடி கன்றுகள் நம்ம வாங்குறதுக்கு போக முடியலைங்க நம்ம. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க. லம்பாடி கன்றும் நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எப்படி வருதுன்னு நீங்கள் அட்ரஸ் கேட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பேருந்து நிலையம் வந்துட்டிங்கன்னா போதும். அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் அதே மாதிரி தான். நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாலும் 2 நாள் 3 நாள் வச்சுருந்து எந்தெந்த ஊர்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போக விரும்புகிறீங்களோ அந்தந்த ஊர்களுக்கு நம்ம செட் பண்ணி தனிப்பட்ட முறையில் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சிட்றோமுங்க. வீடியோவில் நம்ம இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 நாளைக்கு முன்னாடி அழகுலையும் லட்சணத்துலேயும் நல்ல ஒரு கம்பீரமான முகத்தோற்றத்துலேயும் ரெட்டத்தைமல் அமைப்பு, சோ குவாலிட்டி, நல்ல ஒரு காங்கேயம் கிடாரி கண்ணில் செவலை கிடாரி கன்று. நம்மளே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 மாத காலமாக இந்த மாதிரி கண்ணை வந்து நம்ம கண்ணிலே சிக்கலை, நல்ல கண்ணாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையில் ஒரு கறிக்கடைக்காரங்களுக்கு போகிறதுக்காக தயாராக நின்றுது. நம்மளை பார்த்தையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கன்று வந்திருக்குதுங்க, லேசாக அம்மை புள்ளிகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வளர்த்திட்டு இருந்தவங்க கொடுத்துட்டாங்க. நீங்கள் கொண்டு போய் ரெடி பண்ணி வளர்த்த முடிஞ்சதுன்னா கறிக்காரங்களுக்கு கொடுக்குற விலைக்கே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம போய் பார்த்தோம். கன்று எல்லா லட்சணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிலேங்க நம்பர் 1 கண்ணாக வந்து சேரக்கூடிய தெளிவான மாடு. இந்த மாட்டையெல்லாம் நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் இன்னொரு 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி மாடுகள்லாம் அழிஞ்சிட்டு வரும்போது நல்ல தரமான காங்கேய மாடுகள் அப்படிங்கிறது அழிவு சுத்தமாகவே இருக்காது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அம்மை தழும்பு வருது அப்படிங்கிறதுக்காக வந்து தயவுசெய்து யாரும் வந்து மாட்டு நல்ல மாடாக இருக்கும் நல்ல கண்ணாக இருக்கும் நீங்கள் வந்து வியாபாரிக்கு கொடுக்க வேண்டாம். அவங்களும் கொண்டு போய் அம்மைத்தழும்பு இருக்கிற மாடுகளை ஒரு சபையில் சந்தையில் வச்சு விற்பனை வந்து வளர்ப்புக்காரங்களுக்கு அதிக அளவில் பண்ண முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மை புள்ளிகள் அதிகமாகிருச்சு. அதுக்கு உண்டான வைத்தியங்களை பண்ணி மீண்டும் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாடு ரெடி ஒரு 20 நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டோம். மாடும் கஷ்டப்பட்டது. எல்லாமே பொருட்படுத்திக்காமல் நம்ம ரெடி பண்ணி இன்றைக்கி வந்து மாடு மீண்டும் நல்ல ஒரு தோரணையில் சுறுசுறுப்பாக நல்லா விளையாண்டுக்கிட்டு எப்பவும் போல் தீவனம் தண்ணி எடுத்துக்கிட்டு எந்த ஒரு சோம்பலும் இல்லாமல் எந்த ஒரு புண்ணுகளும் உடம்புல இல்லாமல் நல்லா தெளிவாக நம்ம கொண்டு வந்துட்டோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தழும்புகள் மறையறக்கு இன்னொரு 6 மாத காலம் ஆகுங்க. தழும்புகள் மறைஞ்சாலும் மாடு இந்த முகத்துக்கும் இந்த லட்சணத்துக்கும் எங்கே நின்னாலும் சபையில் நின்னாலும் இந்த மாடு எங்கே வாங்கினீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தரமான மாடாக இருக்கும். இந்த கன்றுகளை பொறுத்தளவுக்கு நல்ல மாடு. இந்த மாதிரி கன்றுகளை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா பின்னாடி நல்ல மாடுகளே வராதுங்க. இந்த ஒரு நல்ல மாடாகவும் இதுக்கு பிறக்கிற மாடுகள் கன்றுகளும் நல்ல தெளிவான மாடுகளாக வந்து சேருங்க. நம்ம அன்றைக்கி வாங்கின விலை வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு வாங்கினோமுங்க. அம்மை தழும்பு இல்லாமல் இருந்தால் நம்ம வாங்குறது ஒரு 32,000 30,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். யாராவது பிடிச்சவங்க வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இல்லை இந்த மாட்டை கொடுத்தவங்களே நீங்களே பார்த்தீங்கனாலும் தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. மாடு வந்து கன்றுக்குட்டி வந்து நல்ல நிலமையில இருக்குதுங்க. இன்னொரு 4-5 மாதத்தில் வந்து காளைக்கு என்ன சேர்க்க பருவத்துலேயும் இருக்குதுங்க. நல்ல பெருவட்டாக இருக்குது. எப்பவும் போல் மாடு தீவனம் தண்ணி தெளிவாக எடுத்துருச்சு. இந்த 1-2 புண்ணுகள் தழும்புகள் மறையிறதுக்கு இன்னும் 6 மாத காலம் ஆகும். மறைஞ்சாலும் நல்ல மாடு ஒரு மாடு வீட்டில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்குங்க. பிடிச்சவங்க வாங்குங்க. நம்ம அதே விலைக்கு கொடுக்குறக்கும் தயாராக இருக்கிறோம். அதுக்கு செலவு பண்ணதெல்லாம் நம்ம சேர்த்து சொல்லவே இல்லைங்க. வளர்ப்புக்கு யாராவதுக்கு வேணுனாலும் நம்ம வாங்கின விலைக்கு கொடுக்குறக்கும் தயாராக இருக்கிறோம். நம்ம நிறைய வியாபாரம் பண்ணுறோம். இந்த மாதிரி கன்றுகளை வந்து ரிஸ்க் எடுத்து காப்பாற்றினா யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்து காப்பாற்றி ரெடி பண்ணியிருக்கிறோமுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலம் சித்தூருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கன்றுகள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒன்றா அனுப்பிச்சிருக்கிறோமுங்க. இந்த மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்திலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் நிறைய வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. காங்கேயங்களும் நம்ம நிறைய அனுப்பிச்சிருக்கிறோங்க. எந்த ஊர் எந்த மாநிலமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க. பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றோமுங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் ஆந்திரா மாநிலம் ரெட்டிகுண்டாவுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கிறோமுங்க.